ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது சண்டே எபிசோட்ல ஒரு குறும்படம் போட்டிருக்காங்க. உண்மையிலே அது குறும்படம் தானா, இல்ல வந்து ஒரு கண்டஸ்டன்ஸ் எல்லாம் பயங்கரமா மைலேஜ் ஏத்தி அவங்களுக்கு மாசா காட்டுங்கிற ஒரு ஏவியா அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு டவுட்டா இருக்கு. ஏன் அப்படி கேட்கிறேன் அப்படின்னம்னா, கடந்த சீசன்கள்லாம் இந்த குறும்படம் எதுக்கு போடுவாங்க? அதாவது வந்து யாராவது ஒருத்தன் தப்பு செஞ்சு அந்த தப்பை ஒத்துக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குறும்படத்தை போட்டு அவன் முகத்திரையை கிழிக்கிற மாதிரி சுட்டி காட்டுவாங்க. ஆனா இந்த சீசன்ல போட்ட குறும்படம் வைல்ட் கார்டு என்ட்ரியில வந்திருக்கல இந்த சாண்ட்ராவை பயங்கரமா மைலேஜ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் இந்த குறும்படம் ஆஹா இந்த ஏவி போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லாங்க. இதுல வேற விஜய் சேதுபதி என்ன சொல்றாருன்னா, நான் ஹோஸ்ட் பண்ண இந்த ரெண்டு சீசன்ல இப்பதான் முத முறையா ஒரு குறும்படம் போட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஆனா அது குறும்படம் மாதிரி எனக்கு தெரியல. அது ஏன் அப்படி சொல்றேன் அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் கேட்கறதா, உங்க பொண்ணான கைகள்ல ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரி, முத இந்த குறும்படம் எதுக்கு போட்டாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்றேன். போன வாரம் வந்து இந்த ஹோட்டல் டாஸ்க் அப்படின்ட்டு ஒரு வீக்லி டாஸ்க் வச்சாங்க. அதான் ஆஹா ஓஹோன்னு ஒரு ஹோட்டல் டாஸ்க் அப்படின்னு வச்சாங்கல்ல, அதுல வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த சாண்ட்ராவுக்கு சில சீக்ரெட் டாஸ்க் கொடுக்கப்பட்டது. அந்த சீக்ரெட் டாஸ்க் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னம்னா, அந்த ஹோட்டல் டாஸ்க்ல நிறைய பேத்துக்கு நிறைய ரோலு நிறைய கேரக்டர் எல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பா பாத்தீங்கன்னா manager, assistant manager, cooking head இந்த மாதிரி வந்து நிறைய ரோல் கொடுக்கப்பட்டிருந்தது. இதுல உள்ள யாரையாவது ஒருத்தங்க அவங்க ரோலை வந்து சேஞ்ச் பண்ண வைக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜரை வந்து குக்கிங் ஹெட்டா வந்து மாத்தலாம். இப்படி வந்து மாத்துறதுதான் வந்து சாண்ட்ராவுக்கு கொடுக்கப்பட்ட சீக்ரெட் டாஸ்க். இப்படி இவங்க வந்து வந்து ஒண்ணு அவங்கள அந்த பதவி விட்டு மாத்த வைக்கணும், இல்ல அப்படின்னம்னா இந்த வேலையே வேண்டாம்டா எனக்கு அப்படின்ட்டு அவங்கள ஓட வச்சுட்டாங்க அப்படின்னு நம்ம பாத்தீங்கன்னா இவங்க வந்து அந்த சீக்ரெட் டாஸ்க்ல சக்சஸ் ஆயிருவாங்க. அப்படி சக்சஸ் ஆனா இவங்களுக்கு அதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெக்ஸ்ட் வீக்குக்கான ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் இவங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை இந்த டாஸ்க்ல தோத்துட்டாங்க அப்படின்னம்னா இவங்க அடுத்த வாரத்துக்கான டைரக்ட் நாமினேஷன் லிஸ்ட்ல போயிருவாங்க. இதுல இவங்க கூட ஒரு அடுத்த ஆளை சேர்த்துக்கணும், அதை அவங்க ஒய் ஹஸ்பண்டையே சேர்த்துக்கிட்டாங்க. இது அவ்வளவு கஷ்டமான டாஸ்கா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னம்னா அதுதாங்க இல்ல. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டாஸ்கே என்ன அப்படின்னா ஒருத்தங்களை எமோஷனலா பயங்கரமா கோவப்படுத்தி இந்த டாஸ்கே எனக்கு வேண்டாம்டா அப்படின்ட்டு ஓட வைக்கிறது அந்த டாஸ்க்கு. இது ஈஸியா பண்ணிடலாம். ஏன்னா அந்த வீட்டுல ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு எமோஷன்ல இருப்பாங்க. அதுல ஏதாவது நேரம் பார்த்து வந்து அவங்கள கோபப்படுத்தினாலே போதும். இதுக்கு வேற வந்து பிக் பாஸ் வேற உடந்த, அது முக்கியமா குறிப்பா பாத்தீங்கன்னா மேனேஜர்ல இருந்து விக்கல்ஸ் விக்ரம் வந்து ரிசைன் பண்ணிருப்பாரு. அதுக்கு முக்கிய காரணம் சாண்ட்ராவை விட பிக் பாஸும் ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா வீட்டுக்குள்ள வந்திருக்க கெஸ்ட்டை வந்து சரியா உபசரிக்க முடிக்கீங்க அப்படின்ட்டு வந்து முத குறை சொன்னதே வந்து பிக் பாஸ் தான் மேனேஜரை. அதை கேட்டு மேனேஜர் வந்து சில காம்ப்ரமைஸ் வந்து கண்டஸ்டன்ஸா பண்ண சொல்லுவாங்க. அவர் பண்ண மாட்டேன்னு நீங்களே இந்த பதவி விட்டு விளையிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அதிகமா புஷ் பண்ணாப்ல. அப்படி இருக்கையில இந்த சாண்ட்ரா வந்து கஷ்டப்பட்டு அந்த டாஸ்கை பண்ணோம், கொஞ்சம் இனிஷியேட் பண்ணாலே இந்த வீட்டுக்குள்ள அவன் அவனே வந்து இந்த பதவி விட்டு ஓடி போயிருவாங்க. அப்படித்தான் இருந்தது. அதுக்காக சாண்ட்ரா ஒண்ணுமே விளையாடலையான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன், விளாண்டாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரம் அந்த டாஸ்கை வந்து ஓரளவு கஷ்டப்பட்டு தான் விளாண்டாங்க. ஆனா இதுக்காக வந்து வீக்கெண்ட்ல பயங்கரமா மாஷா போட்ட ஒரு குறும்படம், ஆஹா ஒரு ஏவி போடணும் அப்படிங்கறத அவசியமே இல்லைன்னு தான் நம்மளுக்கு தோணுச்சு. அப்படி பார்க்கும்போது சாட்டர்டேல இதே மாதிரி ஒரு பிராங்குக்கு விஜய் சேதுபதி அவர் வந்து சில பேர்த்த ரோஸ் பண்ணார். எதுக்காக அப்படின்னா ஒருத்தங்களை எமோஷனலா தூண்டி என்டர்டைன்மெண்ட் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணீங்கன்னா அது என்டர்டைன்மெண்ட்டே கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா சாண்ட்ரா இதுல என்ன பண்ணாங்க, ஒவ்வொருத்தவங்களோட எமோஷனோட விளாண்டு அவங்கள அழுக வச்சு, சொல்லப்போனா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கெஸ்டா உள்ளுக்கு வந்தார்ல தீபக், அவரே கிட்டத்தட்ட வந்து அழுதுட்டாரு. அதுக்கப்புறம் விக்கல் விக்ரம், வியானா, அமித் இவங்க எல்லாருமே அழுதுதான் வந்து இந்த பதவியே வந்து முக்காவாசி பேர் திறந்தாங்க. முக்கியமா வியானாவும் விக்கல் விக்ரமும் அழுது தான் ஒட்டஞ்சு தான் எமோஷனலா பயங்கரமா பாதிக்கப்பட்டு தான் வந்து இந்த பதவியை திறந்தாங்க. இப்ப மட்டும் வந்து எமோஷனோட விளாண்டு இது என்டர்டைன்மெண்ட் பண்றதெல்லாம் வந்து தப்பு இல்லைன்னு சொல்றது எந்த அளவுக்குன்னு எனக்கு புரியல. உங்களுக்கு புரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல விக்கல் விக்ரம் பயங்கரமா உடஞ்சு அழுவாங்க. அப்ப சாண்ட்ரா வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க, எனக்கு தேவை டாஸ்க் தான் அப்படின்னு. இதே தானே பிராங்க்லையும் பண்ணாங்க. பிராங்க்ல என்ன பண்ணாங்க, பிரஜன், பிரவீன், கமருதீன் மூணு பேர் தனக்குள்ளதான் அடிச்சுக்கிட்டாங்க. அடிச்சதுனாலதான் மத்தவங்க எல்லாருமே வந்து என்ன நடந்தணுமோ ஏது நடந்தணுமோ பயங்கரமா எமோஷனை வந்து காமிச்சாங்க. அதுலயும் சாண்ட்ரா தான் முக்கியமா அழுதாங்க. அது தப்புனா இதுவும் தப்புங்கிற மாதிரி தானே நம்மளுக்கு தோணுது. அதனாலதான் வந்து இந்த ஏவி வந்து இவ்வளவு மாசம் போட தேவையில்ல. அதாவது இதுக்கு முன்னாடி சீசன்ல இந்த மாதிரி வந்து சீக்ரெட் டாஸ்க் எல்லாம் நிறைய நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் இவ்வளவு பில்டப் கொடுத்துக்க மாட்டாங்க. நான் எனக்கு நல்லா தெரிஞ்சது சீசன் சிக்ஸ்ல கதிரவன் ஒரு டாஸ்க் பண்ணுவாப்ல, சீக்ரெட் டாஸ்க்னு. அதாவது என்னன்னா, ஒரு அரசாங்கத்துல அவங்களோட உள்ள கஜானால உள்ள ஒரு சில பொருளை திருடி தான் போய் மறைச்சு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருப்பாங்க. அது அவ்வளவு அருமையா பண்ணியிருப்பாரு. அதுவும் கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மூணு நாள் விடிய விடிய இருந்து வந்து பல பிரச்சனைகளை சந்திச்சுதான் அந்த டாஸ்க் பண்ணியிருப்பாரு. ஆனா அப்ப இருந்த கமல் சார் இதுக்கு குறும்படம் எல்லாம் போடல, ஒரு வாழ்த்துக்கள் சொன்னாரு, அதுவும் இன்ட்ரெஸ்டா இருக்குன்னு விட்டாச்சு. ஆனா இந்த சீசன்ல சாண்ட்ராவுக்கு பர்டிகுலரா அவங்க மைலேஜ் ஏத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த குறும்படம் போட்டிருக்கு. ஏன் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏவி நமக்கு காமிக்கப்பட்டிருந்தா பரவாயில்ல, உள்ளுக்கு இருக்கவங்களுக்கே காமிக்கப்பட்டிருக்கிறதுனால வந்து என்ன நினைப்பாங்க அவங்க, ஓ இந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்தா யார வேணாலும் எமோஷனா தூண்டி அழுக வச்சு டாஸ்க்குங்கிற பேர்ல என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அதுக்கு நம்மளுக்கு மாசா வந்து வீக்கெண்ட்ல கை தட்டும் குறும்படம்னு போடுவாங்க அப்படின்னு தப்பா உணர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? அதைத்தான் நம்ம சொல்றோம். சாண்ட்ராவை குறை சொல்லணும்லாம் சொல்லல, அவங்க டாஸ்க் பண்ணதெல்லாம் கரெக்ட். ஆனா அதுக்காக இவ்வளவு ஓவர் பில்டப் கொடுத்தது தப்பு அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இதனாலதான் வந்து இது குறும்படமே இல்லைன்னு நான் வந்து உறுதியா சொல்றேங்க. குறும்படம் போட்டீங்கன்னா எவனா தப்பு செஞ்சு பயங்கரமா மாட்டுறதுக்கு அந்த வீட்டுல நிறைய விஷயங்கள் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஆனா அதெல்லாம் விஜய் சேதுபதி வந்து நைஸா வந்து பேசி சமாளிச்சிருவாரு, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிருவாரு. ஆனா இது வந்து பில்டப் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இதை கொடுத்த மாதிரி தான் எனக்கு தோணுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலே இந்த குறும்படம் போட்டது கரெக்டானா இல்ல சேச்சா அப்படியெல்லாம் கொடுக்க வேண்டாம், இது விஜய் சேதுபதி வந்து எப்பயும் போல தான் வாயால வடை சொல்ற மாதிரி வந்து சொல்லிட்டே போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். இப்போதைக்கு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் வாசன். நன்றி, வணக்கம் மக்களே.